அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி, காலி இடம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி டு ஆலியார் போகிற வழியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காலி இடமா தான் இருக்குது. பாதை வசதியும் வந்துட்டு இருக்குது. சுற்றிலும் வந்து நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் வந்து காலியாக தான் இருக்குது. மொத்தமாக 12 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கரடு முரடு இல்லாமல் சமன்படுத்தப்பட்ட பூமியாக இருக்குது. தென்னை விவசாயம், வாழை இது போல் வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு செம்மண் பூமி. பொள்ளாச்சி டு ஆலியார் போகிற ரோட்டில் இந்த விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 40 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கூப்பிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து சேனல் நம்பருக்கு கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற மீடியேட்டர் நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் கூட அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க இருந்தாலும் கூட சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.